அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மார்ச் மாத தமிழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி எப்போ தொடங்குகிறது, நாள் மற்றும் நேரம் பற்றிய தகவல் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தில் அமாவாசை திதி எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினெட்டாம் தேதி பங்குனி நான்காம் நாள் காலை எட்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிஷத்துக்கு தொடங்கி மார்ச் பத்தொம்போதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குதுங்க. அதனால் நமக்கு என்னைக்கு அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் பதினெட்டாம் தேதி பங்குனி நான்காம் நாள் புதன்கிழமை அன்று தாங்க நமக்கு அமாவாசை. சரி, இப்போ நம்ம வந்து அமாவாசை நாளில் வந்து என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது என்று பார்த்துடலாமா? அமாவாசை நாளில் வந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தான தர்மங்கள் செய்யலாம். செய்யக்கூடாதவன் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டின் வாசலில் வந்து அமாவாசை நாளன்று கோலம் போடக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் வந்து நடத்தக்கூடாது. வீடு துடைக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.